வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் நூல்களிலிருந்து சிலவற்றை நாம் பார்க்க போகின்றோம். கேட்கும் குரல்களெல்லாம் கடவுளின் குரல்களே என்று அவசரமாக நாம் முடிவு செய்துவிடக்கூடாது. ஏனெனில் பொய் சொல்லும் ஆவிகள் உன்னை ஏமாற்ற கற்றுக்கொண்டிருக்கின்றன. முதலில் உன்னுடைய இதயத்தை தூய்மை செய்து கொண்டு பிறகு வரும் குரல்கள் எல்லாம் இறைவனிடமிருந்து வருகின்றன என்று நம்பிவிடாமல் இருப்பது மிகவும் முக்கியம். ஏனென்றால் இங்கு ஒரு ஏமாற்றுக்காரனின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து விடும் ஆபத்து உள்ளது. அப்படி நிகழ்ந்து விடாமல் இருக்க ஒரு வழிதான் இருக்கின்றது. சிறிதேனும் சொந்த ஆசை, இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆசை கூட இல்லாதிருத்தல், முழு அமைதியில் மூழ்கி இருத்தலும், அப்பொழுது மட்டுமே உனது விவேகம் பிழைப்படாது. இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்கிறதோ, அதுக்கப்புறம் மனதை எப்பொழுதும் அமைதியாக வச்சிருப்பது, வைத்து கொண்டிருந்தால் இறைவனின் குரல் நமக்கு கேட்கும், உண்மையான குரல் கேட்கும். நம் மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, நம்ம மனசில் கெட்ட எண்ணங்களும் இருக்குது அப்படின்னும் போது இறைவனுடைய குரல் அங்கே ஒலிக்காது. தீய சக்திகளின் குரல் தான் அந்த இடத்தில் ஒலிக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. கடவுள் கண்டிப்பாக பழமையின் பக்கத்தில் இருப்பதாக தோன்றும் காலங்கள் உண்டு. அப்பொழுது முன்பு இருந்ததும் இப்பொழுது உள்ளதும் உறுதியாக அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு நான் மாறாது நீடித்திருப்பேன் என்று முழங்குவது போலிருக்கும். அப்பொழுது விடாது முயல். நீ எல்லாவற்றிலும் எஜமானனாக அவனையே எதிர்த்து போராடுவது போல் உனக்கு தோன்றிய போதிலும், ஏனெனில் இதுவே அவனுடைய மிக கடுமையான சோதனையாகும். ஒரு லட்சிய முயற்சி மனித நோக்கில் தோல்வியடைந்து இனி நம்பிக்கைக்கு இடமில்லாதது போல் தோன்றும் பொழுது எல்லாம் அறுதி செய்யப்பட்டு விடவில்லை. ஆன்மா தனது முயற்சியை விட்டுவிட்டோம் விட்டு விட்ட போதுதான் எல்லாம் அறுதி செய்யப்பட்டதாகும். தோற்றங்களை கொண்டு நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. எந்த பயனும் கிடைக்காதது போல் தோன்றினாலும் தொடர்ந்து முயற்சி செய்யணும் என்று ஊக்கமளித்தால் அது நல்லபடியாக நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வாழ்க்கையில் எது செய்யத்தக்கது என்று நமக்கு காட்டப்பட்டுள்ளதோ அதை செய்ய வேண்டும். கேலி குறை கூறினாலும் அதை சட்டை பண்ண வேண்டாம். மனிதர்களுடைய அபிப்பிராயத்திற்கு எவ்வித மதிப்பும் இல்லை. இறைவனது இச்சை ஒன்றே உண்மையானது, அதுவே வெற்றி பெறும். உயர்ந்த ஆன்மீக பட்டங்கள் பெற விரும்புகின்றவன் முடிவே இல்லாதது போன்ற சிறிய பெரிய தோல்விகளின் தேற வேண்டும். ஆனால் பெரும்பாலோர் தேர்வு அதிகாரிக்கு லஞ்சம் கொடுப்பதில்தான் அதிக அக்கறை காட்டுகின்றார்கள். உனது கைகள் கட்டப்பட்டாதிருக்கும் வரை உனது கைகளை கொண்டு, உனது குரலை கொண்டு, உனது மூளையை கொண்டு, எல்லா வகையான ஆயுதங்களையும் கொண்டு போரிடு. உனது கைகளுக்கு விலங்கிட்டு உனது வாயில் துணி வைத்து அடைத்து தன்னுடைய பாதாள சிறையில் உன் பகைவன் உன்னை தள்ளிவிட்டானா? எல்லாவற்றையும் வளைத்து கொள்ளும் உன்னுடைய மோனமான ஆன்மாவை கொண்டு வெகு தொலைவு செல்லக்கூடிய உனது இச்சா சக்தியை கொண்டு போரிடு. நீ இறந்துவிட்ட போது உன்னுள்ளே உள்ள கடவுளிடமிருந்து வெளிச்சென்ற உலகளாவிய சக்தியை கொண்டு போரிடு என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. கடினமான பெரும் முயற்சி செய்து அடைக்கப்படும் ஒரு முயற்சி. இந்த வெற்றியை பெற ஒருவன் உண்மையான வீரனாக பகைவர்களையோ மரணத்தையோ எதை கண்டும் அஞ்சாத வீரனாக இருக்க வேண்டும். ஏனெனில் உடலிலோ உடலில்லாமலோ உலகம் முழுவதையும் எதிர்த்து நடத்தும் இந்த போராட்டம் தொடர்கிறது. அது வெற்றியிலேயே முடியும். இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.